ஆடா எங்க குறுக்க கச்ச பையா கொத்திய பாக்க அவனு சொல்லக்கூடாதே. பத்து நாள் திருவிழா எவருதா இங்க வாங்க.
ஆமா, ஆண்டாளு.
ஒரு விதத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாமா. மொழிய போய் கட்சி குருடாடி வா, வாழை குருடாடி வா, எல்லாம் வாங்கினா பச்சை வாங்கி வா, துண்ணு வாங்கிட்டு வா, கோலம் வாசி வா, எல்லாத்தையும் அரைச்சிட்டு வா, கூழாக்கணும், கஞ்சி காசணும், மாவு விற்கணும்.
ம் அப்புறம் அப்புறம் தேவரம் தேவரம். ஆமா,
இந்த பாரு, முதல்ல உண்டை செய்யணும். உண்டை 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 இல்லடா, உண்டடா.
உண்ட.
இவன் வாரி நல்ல வார்த்தை வந்தாக்கா மாடத்துக்கு ஒண்ணு திருவிழாடா உண்டை சொல்லுன்ற பொண்டான்ற முன்னாடி இவன் உண்டடா உண்டை மாவு உண்டை பச்சரிசி மாவு உண்டை மாவு இடிச்சு அது உள்ள வைக்கணும் தீனி.
சரி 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 சரி.
சரி, முட்டை வைப்பீங்க. பொட்டை முட்டை வைப்போம். நீ உள்ள வந்து எடுத்துக்கோ.
ஒரு கனவுக்குள்ள வந்து நிக்கிறேன், என்னன்னு கூட கண்டுக்கல.
யாரு யாரு
ம், இவங்களுக்கு குளிர் விட்டு போச்சு.
இவன் எப்ப வந்தான்?
யாரையே
அடி ஆண்டாள், யாரு காடி அவன்?
இவன் ஒரு பேர் வச்சு கூப்பிடுறான். அவன் அவன் ஒரு பேர் வச்சு கூப்பிடுறான். வாங்க கணக்கு புள்ள, எப்படி இருக்கிறீங்க?
அரையே
நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் ஐயா.
என்ன கும்பல் கூடி பேசிக்கிறீங்க?
ஆ சூனி வைக்கலான்னு பேசிக்கிறேன் ஊர்ல.
எங்க வீட்டுக்காரன்?
சூனி வைக்க எங்கிருந்து வந்து சூனி வைக்கிறதுக்கு?
ஊரை விட்டே போக மாட்டேன் நீ. சரி இருக்கா, எங்க உங்க வீட்டுக்காரங்க?
ஆ எங்க வீட்டுக்கார பெரிய வேலை இருக்கிறார், நாட்டாங்காரு.
கொஞ்சம் கூப்பிட அவரை, கூப்பிட அவனை.
என்ன என்னத்துக்கு
அம்மா, ஆமா, யார் அவரு?
ஏய் ஏறி வா, ஏறி வா.
இவரு நம்ம ஊர்ல நாயனா இருக்கிறாருல்ல, அந்த நாயனார் வீட்டுல கணக்கு புள்ள வேலை செய்யறாரு.
ஆமா, உங்களை யார் கூப்பிடுறாங்க அவங்க?
கணக்கு கூப்பிடுறதுக்கு கூப்பிடுறாருமா, ரூமுக்கு கூப்பிடுறாரு.
நாயனா இருக்கா?
எந்த ரூமுக்கு?
ரூமுக்கு பெருக்கிறதுக்கு அவங்க வீடு, அவங்க வீட்டுல அரண்மனை இருக்குதுல்ல, ரூமுக்கு பெருக்க கொள்ள கூப்பிடுறாரு.
என் அப்பா சாமி, என் அப்பா சாமி,
ஆண்டி காலத்து இவருக்கு தான் முதலாளி.
பார், கடவுளை வந்தாருன்னா வித்தியாசமா பேசாதீங்க.
ஏன் என்ன
என்ன சொல்ல வேண்டியதை பொறுமையாக சொல்லி அனுப்புங்க.
என்ன பண்ணுவாரு அவங்க?
கோவப்படாதீமா.
என்ன
நீங்க வெளியில இருந்த பிள்ளைங்க, உங்களுக்கு நாட்டு நிலைமை பத்தி தெரியாது.
தெரியாது.
அதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
இந்த குழந்தைங்க
அடியே ரோஜா, இங்க வாடி.
என் பொண்ணு ரோஜா, இவர் ராஜா.
ஆ ராஜா யாரு?
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஏய், மரியாதை கொடுக்கணும்டி.
சரி
அவங்க என்ன மரியாதை கொடுத்த?
நம்மள படி அளத்தவனே இந்த ஆள் தான்.
நட்டமே வா.
ஓ,
நான் தான் பேசுறேன், வீட்டுல பேச மாட்டாரு.
என் பொண்டாட்டி
ஏன்
காப்பு கட்டிக்கிறாரு, காப்பு கட்டிக்கிறாரு.
பேசுவா. என் பொண்டாட்டி அம்மா ஆச்சு.
கேட்க
இப்ப
காப்பு கட்டிக்கிறாரா இல்லை ஆப்பு அடிச்சுக்கிறாரா?
காப்பு அடிக்கிறாரு, காப்பு கட்டுறாரு. பத்து நாள் நாங்க வேலைக்கு வர மாட்டோம் ஐயா.
ஏன்?
கணக்கு பிள்ளை ஏன்றா நாங்க நாங்க எங்க எங்க குலதெய்வத்துக்கு காப்பு கட்டிக்கிறோம், கூழ் ஊத்த போறோம்.
ஏய், என்ன நினைச்சு பேசுறீங்களா?
என்ன
நினைச்சு பேசுறீங்களா? நினைக்கா பேசுறீங்களா?
நினைச்சுதான் பேசுறேன்.
ஏய், அறுப்பு அறுத்துன்னு அப்படியே கிடக்குது. சேடை ஓட்டுனது சேடை ஓட்டினபடியே இருக்குது. ஆ நாற்று புடுங்கினது அப்படியே தான் கிடக்குது. என்னதான் நினச்சிக்கிறீங்க?
ஓ
மோட்ரு ஒரு மோட்ரு காயில் போயிடுச்சு. அந்த காயில் எடுத்து தானே கட்டின்னு வர சொன்ன நாட்டாம, அந்த காயில் அப்படியே தான் தீட்டி போய் கிடக்குது.
அப்படியேதான் இருக்கும்.
ஏன் இருக்கும்?
கணக்கு எங்களை என்ன நினைச்சு எத்தனை நாளைக்கு தான் நாங்க அடிமையாவே இருந்து இருக்கிறது.
ஏன் அதனால
எங்களுக்கு சொந்த பந்தம் அனைத்து பேரும் சந்தோஷமா விழா கொண்டாட போறோம்.
ஆ ஆ
திருவிழா பத்து நாள் திருவிழா. இந்த பத்து நாளைக்கு நாங்க நிலத்து பக்கமே வர மாட்டோம்.
வர மாட்டீங்களா?
முடியாது.
அந்த அளவுக்கு குளிர் விட்டு போச்சா?
ஆமாயா.
என்ன பேசாம இதுக்குள்ள
என்ன பண்ண என்ன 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 பண்ணுவ நீ?
அவசரமா?
திருநா நிக்கிறீ, நீ திருநா நிக்கிறீ, நீ திருநா நிக்கிறீ நீ.
என்னது என்னது? அட ஏய், என்ன உங்களை தாள் விட்டுரும், வேற எங்கனா வச்சுக்க.
ஏய் அப்பா சாமி, அப்பா சாமி, போய் நினைச்சு பாரு.
என்னயா என்ன நினைக்கிறது?
நான் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறீங்க.
ஏதோ என்ன
கூப்பிட்டா வரமாட்டேங்கிறீங்க.
யார் இவன் என் முடிய பிடிச்சவா?
ஏன் என்ன யாரை போச்சா?
யாரு? ஏன் என்ன என்ன?
ஏன் என்ன?
ஏன் வர மாட்டா? ஏன் வர மாட்டீங்க?
ஏய், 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 ஏய்.
வைடா, வைடா,
சத்த நிறுத்து. என் வீட்டுல வந்து எங்க வீட்டுல வந்து திருவிழா நடக்குது, காப்பு கட்டிக்கிறோம், நல்லது நடக்குது. என் வீட்டுல வந்து ஆம்பளை அடிக்கிற, அடிக்கலாமா? அடிக்கலாமாடா? அடிக்கலாமா? அடிப்பியா? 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 என் வீட்டுல ஆம்பளை அடிப்பா. ஆ புடி.
ஏய், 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 ஆமா, இங்க வரல மாட்டியே, இங்க வரல மாட்டியே, இங்க வரல மாட்டியே, ஏய் வா வா.
இவன் இருக்கிற குண்டை பூரா காலி ஆக்கிடுவா பாருங்க.
ஏன் என்ன?
வருவியா? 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 இந்த பக்கம் வருவியா?
எப்பா எப்பா, டேய் டேய்,
வருவியா? பத்து நாளைக்கு பத்து நாள் பத்து நாள் பத்து நாள் வருவியா?
ஏய், ஏய், ஏய்.
பத்து நாளைக்கு வருவியா? இந்த பக்கம் வருவியா? இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வருவியா? இந்த பக்கம் வருவியா? வருவியா? இந்த பக்கம் பத்து நாளைக்கு வருவியா? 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 வருவியா?
ஏய் சிவநாயகா,
ஏய்,
ஏய், போடா.
எங்கடா ஓடுறமா? டேய்.
போடு.
எங்க
யாரு நீ?
எங்கடா எங்க
ஏய் ஏய்
என்ன
ஏய்
வாழ்வாழ்னு
ஏய், நீ படிச்ச வெளிநாட்டுல அது யாருடைய பணம்?
ஆ யாரு பணம்?
எங்க பணம்? நீ
ஏய், எங்க அப்பா அம்மா பணம்டா அது.
ஆ?
என்ன எங்க அப்பா அம்மா உழைச்சாங்க.
உடைச்சாங்க, அங்க கிழிச்சாங்க.
ஆமா, எங்க?
ஏய், என்ன அடிக்கிற நீ?
டேய் டேய் டேய், என்னடா என்ன என்ன?
ஏய், அப்பா சாமி, அப்பா சாமி,
ஏறு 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 புடி. இந்த அந்த கோலத்திலே போ.
அவரை அவரை கூட்டா, அவரை நீ கூட்டாடா, கூட்டா, அவரை நீ கூட்டா,
ஏய்
அவரை நீ கூட்டா.
என்ன என்ன கம்பெனிக்கு இப்ப பேச பேசுங்க இப்ப பேசு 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 பேசு.
ஏய் கனப்பிள்ளைங்க கூட்டா, ஏய் கனப்பிள்ளைங்க கூட்டா, கூட்டாங்க இங்க கூட்டா, கனப்பிள்ளைங்க கூட்டா,
போ மேல போ போ
கூட்டா கனப்பிள்ளைங்க.
மேல ஏறு.
சாடா மேல வந்து அப்படியே எட்டி உதைப்போம் அப்படியே.
மேலே ஏறு.
என்ன பெரிய ஆளாடா நீ? அம்மா ராசாத்தி என்ன ஒன்றையும் பண்ண முடியாது. என்ன நாங்க ஜாதியில தரக்குறவா இருந்தா நீங்க வச்சுட்டு சட்டமா வா நான் வரணும், எடுனா எடுக்கணும். எங்க ஜாதி ஜனம் சொந்த பந்தம் கிடையாது. தொட்டப்ப கட்ட மோத்த பிஞ்ச மாதிரி பிஞ்ச வாடா போட்ட வாடி.
திரும்ப திரும்ப.
வெட்டி வேறு வாசம் சூத்துலதான் வீதி.
ஆ மேலே ஏறு, ஏறு மேலே
போய் டாபிட் அண்ணா போற
ஏறு மேலே ஏறு.
ஏய் சின்ன குட்டி, ஏய் சின்ன குட்டி, ஏய் ஏய் சொல்றது கேளு. வாடா, ஏய் வாண்டாண்டி, ஏய் நீங்க வாழ்ற வாழ்ற பொண்ணுங்க நீங்க.
யாரு? நாங்க வாழ்ந்துக்குவோம்.
ஏய் என்னடா என்ன என்ன
நான்
இழுத்து விட்டடா. ஏய் மூடு வாயா, மூடு வாயா, அப்படியே உம்மா ஏத்தி ஏத்தி அப்படியே. என்னடா என்ன நீ கணக்குல இருந்த பெரிய ஆளா? கணக்குல இருந்த பெரிய ஆளா நீ?
இப்ப இப்ப காட்சி
எப்பா குத்துருவான் போல இருக்குது அம்மா. விசிறு மாட்டேன் வச்சிருமா ஐயோ. ஏய் மயில்தவன நாடகம் வந்துட்டு போயிருக்கு, மயில்தவன வரான்.
டேய் இதோ பாருடா, உங்க முதலாளி கிட்ட போய், ஏய் முதலாளி முதலாளி கிட்ட போய்
முதலிட்ட
டேய் முதல்ல இல்லடா, உங்க முதலாளி இருக்கிறாரே நைனாரே.
இதுக்கப்புறம்
காலம் பதில் சொல்லும்.
டேய் போடா, டேய் இதோ பாரு, போயிட்டு இதுக்கப்புறம் வேலைக்கு யாரும் வர மாட்டாங்க.
வாடகை இது.
போய் சொல்ற, போடா போடா உள்ள போடா. ஏண்டா போடா.
ஒரு கனவு புலஞ்ச போனாமல் நியாயமா கூப்பிட்ட எனக்கு இந்த கோலம் இல்லடி. உங்களுக்கு நேரம் நெருங்கி விட்டது.